வட மாநிலங்கள் பின்தங்கி இருப்பதற்கும் தமிழகம் முன்னேறி இருப்பதற்கும் அடிப்படை காரணம் கல்வியே என போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் சார்பில் சிறப்பாக பணியாற்றிய அரசு மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு அறிவுச்சுடர் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் கரூர் முதல் காரைக்கால் வரை லயன்ஸ் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு லயன்ஸ் சங்கமும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் சிறப்பாக பணிபுரியும் ஆசிரியர்களை தேர்வு செய்து ஒரு சங்கத்திற்கு ஒரு ஆசிரியர்கள் என இருநூத்தி எண்பத்தி ஆறு சங்கத்தில் இருந்து இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அறிவுச்சுடர் விருது வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சிவசங்கர், மாணவர்களின் வாழ்க்கையில் ஆசிரியர்களின் பங்கு முக்கியமானது. பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஆசிரியர் பணி என்பது சவாலானது. ஆசிரியர்கள் சிறப்பாக பணியாற்றி சிறந்த சமுதாயத்தை உருவாக்கும் ஆசிரியர்களுக்கு அறிவுச்சுடர் விருது வழங்குவது பொருத்தமானதாக இருக்கும். உயர்கல்வி பெறுபவர்கள் என்ற மத்திய அரசின் இலக்கை விட இரண்டு மடங்கு தமிழகத்தில் உயர்கல்வி பயின்று வருகின்றனர். ஆனால் வட மாநிலங்களில் உயர்கல்வி பெறுபவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே இருப்பதாக மத்திய அரசின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. தமிழ்நாட்டில் இடைநின்ற மாணவர்களை கண்டறிந்து அவர்கள் உயர்கல்வி பெற ஊக்குவித்து வருகிறது. வட மாநிலங்கள் பின்தங்கி இருப்பதற்கும் தமிழகம் வளர்ச்சி அடைந்து இருப்பதற்கும் முக்கிய அடிப்படை காரணமாக கல்வியே உள்ளது. இவ்வகையான கல்வியை போதிக்கும் ஆசிரியர்களின் பணி பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது என பேசினார். நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன், அனைத்து லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நூத்தி முப்பத்தி ஒன்பது பட்டுக்கோட்டை சிமெண்ட் சிட்டி லயன்ஸ் சங்கத்தால் பரிந்துரைக்க.
எல்லா துறைகளிலும் தொடர்பு இருக்க வேண்டிய தேவையில்லை, எல்லா துறையுடைய துறையுடைய சேவை தேவையில்லை. ஆனால் கல்வித்துறையுடைய சேவை எல்லோருக்கும் தேவை, அவசியம். அல்லது அவர்கள் கிடைக்க பெற்றவர்களாக இருப்பார்கள். எனவே அந்த கல்வியை வழங்கிய ஆசிரியர்கள் கடவுளாக போற்றப்படக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கு இன்றைக்கு விருது வழங்குகின்ற விழா என்கின்ற பொழுது அதில் கலந்து கொள்வதிலே பெரும் மதிப்பு, பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றவர்களுடைய வாழ்க்கையில் ஏணியாக இருந்து அவர்கள் மேலே ஏறுவதற்கு கரம் கொடுத்து உதவுகின்றவர்கள் இந்த ஆசிரியர் பணியை செய்கின்றவர்கள். இன்றைக்கும் என்னுடைய ஆசிரியர்களை கண்டால், நான் அமைச்சராக இருந்தாலும் அவர்களை கண்டால் உடனே எழுந்து நிற்கின்ற அந்த உணர்வு தானாக வருகிறது என்றால் அதுதான் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான உறவு. அந்த உறவு ஒரு காலத்திலும் துண்டித்து போகாத ஒரு உறவாகத்தான் இருக்கும். இன்றைக்கு கேட்டாலும் எனக்கு பள்ளியிலே இன்னும் சொல்லப்போனால் தொடக்க பள்ளியில் இருந்த ஆசிரியர்கள் பெயரை கூட தெளிவாக சொல்ல முடியும். அதிலே சில பேருக்கு பட்ட பேர் இருக்கும். அது அந்த காலத்தில் நம்ம ப படிக்கிற காலத்தில் எங்களுடைய வயதிற்கு வந்து என்னுடைய பள்ளியிடத்தில் ஒருத்தர் சொன்ன கருப்பு துண்டு வாத்தியார்னு ஒருத்தர் வாத்தியார் பேர் வந்து கருப்பு துண்டு வாத்தியார் இன்றைக்கும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படி அவர்கள் மாணவர்களுடைய வாழ்விலே முதன்மை பங்காற்றக்கூடியவர்களாக அந்த ஆசிரியர்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த அறிவுச்சுடர் விருது வழங்குகின்ற இந்த இனிய நிகழ்ச்சி. இன்றைக்கு இருக்கின்ற நெருக்கடியான காலகட்டத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது போல பல்வேறு நெருக்கடிகளுக்கிடையே ஆசிரியர் பணி ஆற்றினாலும் அந்த பணியிலே ஓய்வின்றி ஆற்றுகின்ற காரணத்தினால்தான் இந்தியா இன்றைக்கு இந்தியாவில் தமிழகம் கல்வியில் முன்னேறிய மாநிலமாக, முதன்மை மாநிலமாக இருக்கிறது. சில நேரங்களில் பணி நெருக்கடி இருக்கிறது என்று என்னுடைய நண்பர்களாக இருக்கின்ற ஆசிரியர்கள் கூற கேட்பதை கேட்க கேட்கின்ற வாய்ப்பு கூட எனக்கு இருக்கிறது. ஆனால் அந்த சுமை இருந்தாலும் இன்றைக்கு உயர்கல்வி பெறுகிறவர்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டினுடைய நிலையை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த ஆசிரியருடைய பணி எத்தகைய பங்கு வகிக்கின்றது என்பதை நாம் உணர முடியும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சமீபத்திலே ஒன்றிய அரசு உயர்கல்வி பெறுகிறவருடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும், அதுக்கு ஒரு இலக்காக ஐம்பத்தி ஒரு சதவீதம் பேர் உயர்கல்வி பெறுகிறவர்களாக இருப்பதற்கு நாம் பணியாற்ற வேண்டும் என்று இலக்கை நிர்ணயித்து அறிவித்தார்கள். காரணம், தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் தான் உயர்கல்வி பெறுகிறவர்களாக இருக்கிறார்கள். எனவே அந்த இருபத்தி ஏழு சதவீதம் என்பதை ஐம்பத்தி ஒன்றாக உயர்த்த வேண்டும் என்று அவர்கள் இலக்கு நிர்ணயித்திருக்கின்ற அந்த இலக்கு நிர்ணயித்த அந்த வேளையிலேயே நாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாற்பத்தி ஒன்பது சதவீதத்தை தாண்டி உயர்கல்வி பெறுகிறவர்களாக இருந்தோம். இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளில் நடந்த சம்பவம் அல்ல. ஒரு நீண்ட காலகட்டத்தில் ஆசிரியர்கள் ஆற்றிய பணியின் காரணமாகத்தான் தமிழகம் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களை விட இரண்டு மடங்கு உயர்கல்வி பெறுகின்ற அந்த வாய்ப்பை ஏற்படுத்தியது. இப்பொழுதும் நம் தமிழ்நாட்டிலே கல்வி மறுக்கப்படுகின்ற நிலைமை இல்லாமல் எல்லோருக்கும் வழங்குகின்றோம். இருந்தாலும் இடைநிற்றல் இருந்துவிட்டால் அந்த மாணவர்களை தேடி மீண்டும் நீ ப பள்ளிக்கு வா என்று அழைக்கின்ற ஒரு நிலைமை நாம் வைத்திருக்கின்றோம். ஆனால் பல்வேறு மாநிலங்களில் மாணவர்கள் பள்ளிக்கு வருவதை ஊக்குவிக்கின்ற நிலைமை கூட இல்லாத நிலைமை இருக்கிறது. அதனால்தான் மற்றவர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இன்றைக்கு அந்த வித்தியாசம் இருக்கிறது. அரசியல் மாறுபாடு காரணமாக பலர் விமர்சனம் செய்யலாம், தமிழ்நாடு அப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது என்று. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி வெளியிலே வட இந்திய மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தவர்கள் தான் நேரிலே பார்த்திருக்கலாம். இங்கே இருக்கின்ற நிலைமையும் அங்கே இருக்கிற நிலைமையும் ஒப்பிட்டு பார்த்தால் அங்கே அவர்கள் எவ்வளவு பின்தங்கி போயிருக்கிறார்கள் என்பதை, அவர்கள் பின்தங்கி போயிருப்பதற்கும் நாம் முன்னேறி இருப்பதற்கும் அடிப்படை காரணம் இந்த கல்விதான். இந்த கல்விக்கு அருமைவேந்தர் காமராஜர், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் இவர்கள் போட்டு வைத்த அந்த அடித்தளம் தான் இன்றைக்கு இந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கிறது. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக ஆசிரியர் சமூகத்திற்கு முத்தமிழ் தலைவர் கலைஞர் இருக்கின்ற பொழுது அ- அளித்த அந்த உயர்வு என்பது இன்றைக்கும் அவர்கள் மனதிலே தலைவர் கலைஞரை நினைக்கின்ற அளவிற்கு இருக்கிறது. எனவே கல்வியிலே முன்னேறி இருக்கின்ற அந்த மாநிலத்தில், நம்முடைய தமிழகத்தில் அந்த பணியிலே பெரும் பங்கு ஆற்றக்கூடிய உங்களுக்கு இந்த அறிவுச்சுடர் வழங்குகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதை நான் எனக்கு கிடைத்த பெருமையாக கருதி இந்த வாய்ப்பை வழங்கிய பன்னாட்டு லயன்ஸ் சங்கத்தினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.